இத்தனை நாள் தேங்கி இருந்ததெல்லாம் வந்து தள்ளி விட ஆரம்பிக்கும். கமான் கமான் let's கோன்னுட்டு. ஆமாம் இருக்கார் அவர், அதுதான் பிரச்சனையே. இவங்க தான் வந்து ப்ராப்ளமே. டெசிஷன் எடுக்கிறது இவங்க தானே. ஸோ இவங்க எடுக்கிற டெசிஷனை வந்து சரியாக எடுத்துக்கணும்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றின்னு இருந்தீங்களோ?
September
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சு என்ன?
ஆமாங்க சார், நிறைய ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், September மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்.
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் 2ஆம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் 2ஆம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் ஒரு பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை 1 கன்னியில் ஆரம்பித்து 13ஆம் தேதி செப்டம்பர் 13ஆம் தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் 13க்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனதும் அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் 2ஆம் சித்திரை 1 வரைக்கும் போய்டுறார் 28ஆம் தேதிக்கு, 15ஆம் தேதி உத்தரம் 2. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார். ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து 15ஆம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் 1 15ஆம் தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார்.
சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது 3 பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் 13க்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகூடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் 19 வரைக்கும், சாரி 13 வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் 13 வரைக்கும் இருக்குது. 13க்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, September மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும்?
மகர ராசி அன்பர்களுக்கு என்னன்னா, இவங்களுடைய பாக்யாதிபதியான சுக்கிரன் ராசியே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் செப்டம்பர் 15 வரைக்கும். அது வரைக்கும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது. 8ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருந்தாலும் அந்த பாக்யாதிபதியான சுக்கிரன் பார்க்கக்கூடிய காலம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி.
12ஆம் இடத்த குரு பகவான் சேஃபாக பார்த்துட்டுருக்கார். ஸோ எக்ஸ்பெண்டிச்சர் கண்ணா பின்னான்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு லீகல் பேட்டில் அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் நமக்கு வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ அந்த டைம் பீரியடில் ஹெல்த்து, அதே மாதிரி ஏதாவது லீகல் பேட்டில்ஸ் இல்லை இவங்க பார்ட்னருடைய family issues, ancestral property issues, இது எல்லாத்தையும் டீல் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இவங்களுடைய குடும்ப ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ், அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் நீக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான டைமாக இருக்கும். வேறு வழியே கிடையாது, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்கும். 15ஆம் தேதிக்கு அப்புறமா 9ஆம் இடத்துக்குள்ளே வந்து 9 குடையவர் போயிடுவார், சூரிய பகவானும் போயிடுவார். ஸோ இவங்க தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் அந்த டயத்தில். எனக்கா 8 குடையவரோடு சேர்ந்து இருக்க போகிறார், அதனால் பார்த்துக்கணும்.
ஓகே.
அந்த ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது இந்த டைம் பீரியடில். செவ்வாய் வந்து 9ஆம் இடத்தை தாண்டி 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆக ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் 13க்கு அப்புறமா பிஸ்னஸ் வந்து நல்லா பிக்கப் ஆகும். தாயாரினுடைய ஆரோக்கியம் பெட்டராகும். வீடு மனை வாகனம்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுப்பாங்க. அதுக்குரிய விஷயங்கள்லாம் மூவ் ஆகும். கடன் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கனாக்கா அதெல்லாம் சேங்ஷன் ஆகும். ஆனால் இவங்க கம்யூனிகேஷனை வந்து கிளியராக வச்சுக்கணும், ஃபினான்ஷியல்ஸை வந்து சரியாக வச்சுக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் டபுள் செக் பண்ணி இவங்க வந்து முன்னேறணும். இல்லாட்டி போனால் நிறைய ஃப்ராடுலண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வரும்.
Okay.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஃபாரின் ட்ராவல்குரிய வாய்ப்பும் இருக்குது.
ஓகே.
ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
மாணவர்களுக்கு நல்லா இருக்குமா. சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குற வரைக்கும் நல்லாயிருக்கும். 8ஆம் இடத்துக்கு போனதுக்கப்புறமா 5க்கு 4ஆம் இடம் தான் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு கிணத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் அப்பப்போ போய் அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி வெளியில் கொண்டு வரணும். இந்த ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு.
ஓகே. ராசியாதிபதி சனீஸ்வரர் வந்து வக்கரமாறாரு, அதனால இவங்களுக்கு ஏதாவது?
வக்கரமாக தான் இருக்கார் அவர். அதுதான் பிரச்சனையே. இவங்க தான் வந்து ப்ராப்ளமே. டெசிஷன் எடுக்கிறது இவங்க தானே. ஸோ இவங்க எடுக்கிற டெசிஷனை வந்து சரியாக எடுத்துக்கணும்.
ஓகே.
அது ஒரு மேஜர் பிரச்சனை தான். அங்கே வந்து 2ஆம் இடத்துல ராகுவும் இவங்க ராசியை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அப்படிங்கிறதுனால மேஜர் டெசிஷன்ஸ் எதுவாக இருந்தாலும், ஏன்னா மனோஸ்தானத்தில் போய் சனீஸ்வரர் வக்கரமாகறாருங்கிறதுனால மனசை வந்து ஸ்டெடியாக வச்சுன்னு இவங்க வந்து பண்ணணும். விநாயகரை வந்து வணங்கணும். அதே மாதிரி துர்கையை வணங்கணும். ரொம்ப ரொம்ப சின்சியராக வணங்க வேண்டியது மகரமும் கும்பமும் மீனமும் தான். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப சின்சியராக பண்ணணும். பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு நிவர்த்தி.
Okay sir. Okay. மகர ராசி சுயதொழில் செய்கிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல டைம்மா. செவ்வாய் வந்து இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு வந்த உடனே, அதாவது செப்டம்பர் 13க்கு அப்புறமா நல்லா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இத்தனை நாள் தேங்கி இருந்ததெல்லாம் வந்து தள்ளி விட ஆரம்பிக்கும். கமான் கமான் let's கோன்னுட்டு. அதனால் அது பிரச்சனை இல்லை. மேஜர் டெசிஷன்ஸ்லாம் அது ரிலேட்டடாகவும் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். சனீஸ்வரர் பார்வையிலேருந்து தப்பிச்சதுக்கு அப்புறமா 13க்கு அப்புறமா வந்து அது இன்னும் ஃப்ரீயாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். கடன்கள்லாம் அதுக்கு வேணுங்கிற சப்போர்ட்டு கடன்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு பிரச்சனை கிடையாது. 6ஆம் இடத்துல குரு பகவானே இருக்கார். அவர் வந்து நல்லா அவருடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால அது வந்து ஒரு பெரிய இன்னலான சுச்சுவேஷன் கிடையாது. ஆனால் என்ன, பொதுவாக இவங்களுடைய ஆரோக்கியம், லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியம், அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்களுடைய ஆரோக்கியம், கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் இழுபறி ஆவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஜாக்கிரதை. மெயினாக டாக்குமெண்ட்ஸ் தான். டாக்குமெண்ட்ஸை இவங்க சரியாக வச்சுட்டாங்கனாலே 90% ப்ராப்ளம் சால்வ்.
இவங்களுடைய டெசிஷன் மேக்கிங்கில் இவங்க கொஞ்சம் தடுமாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அதை வந்து அவங்க எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்?
நல்லா சத்தம் போட்டு லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும்.
ஓகே.
இல்லை சத்தம் போட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும். இல்லை ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை சத்தம் போட்டு அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் படிக்கணும். படித்தாங்கனாக்கா மனம் வந்து ஸ்தைரியமாயிடும். மெடிடேஷன் பண்ணுறேன்னா உட்காரப்படாது, சரியா?
Okay.
இந்த ஸ்லோகத்தை நல்லா சத்தம் போட்டு சொன்னாங்கனாலே அந்த மனசில் இருக்கக்கூடிய விரிசல்கள் எல்லாம் வந்து சரியாயிடும். அதை வந்து அந்த மந்திரத்தினுடைய வைப்ரேஷனில் எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். அது பண்ணாங்கனாலே இவங்களுக்கு வந்து இது வந்துடும், ஃபோக்கஸ் வந்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கிடுவாங்க.
Okay, thank you sir.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.